பாஸ்மதி அரிசி வச்சு ஒரு க்ரீன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள் பாஸ்மதி அரிசி, ஒரு 4 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, ஒரு 7-8 பூண்டு பல், ஒரு இன்ச்சு சைஸில் இஞ்சி துண்டு எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, ஒரு வெங்காயம், ஒரு டீஸ்பூனு தனியா எடுத்துக்கோங்க, பட்டை, ஒரு 3 லவங்கம், கொஞ்சமாக காலிஃப்ளவரை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு பச்சை பட்டாணி, ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, ஒரு அரை லெமன் எடுத்துக்கோங்க, எலுமிச்சப்பழம், ஒரு 2 கேரட்டை துண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது ஹோல் ஸ்பைசஸ் எடுத்துக்கோங்க, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சமாக முந்திரி, 2 பிரிஞ்சி இலை, ஏலக்காய் அதையும் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வச்சு க்ரீன் கலர் பிரியாணி எப்படி பண்ணுறது பார்ப்போம். ஒரு அரை மூடி தேங்காவும் பாலாக மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இந்த பொருள் எல்லாத்தையும் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு வதக்கி அதுக்கப்புறம் மிக்சியில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். 3 டீஸ்பூனு எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் இந்த தனியா, பட்டை, லவங்கம், இஞ்சி, பூண்டு போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா அதையும் சேர்த்து வதக்கிடலாம். புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து இதை ஆறின அப்புறமா மிக்சியில் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிரியாணி இப்போ ஒரு ப்ரெஷர் பேனில் பண்ணிடலாம். ஒரு 3 டீஸ்பூனு எண்ணெயும் ஒரு 2 டீஸ்பூனு நெய்யும் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதை மராட்டி மொக்கு, அன்னாசிப்பூ, ஏலக்காய், கொஞ்சமாக முந்திரி, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்துக்கோங்க. வதக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க, அப்புறமா சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க கேரட் அதையும் சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கலாம். இந்த பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். கேரட்டோட பீன்ஸு, உருளைக்கிழங்கு விருப்பப்பட்டவங்க சேர்த்துக்கோங்க. வேக வச்ச காலிஃப்ளவர் அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள், எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாஸ்மதி அரிசி இது ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அலசி எடுத்துக்கினாச்சு. இது 1.5 டம்ளர் அரிசி. இதுக்கு 2.25 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதுக்கு 1க்கு 1.5 ரேஷியோ. இந்த அரைச்ச பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. பிரியாணிக்கு நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் தேங்காய் பால் வந்திருக்கு. இந்த பேலன்ஸு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி அலசின தண்ணி அதை சேர்த்துக்கலாம். 2.25 டம்ளர் பால் தண்ணி எல்லாம் சேர்ந்தது. இது உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி கொதிச்ச அப்புறமா மூடி போட்டு குக்கரை மூடிடுங்க. ஒரு 2 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுட்டு அப்புறம் திறந்து பார்க்கலாம். 2 விசில் வந்து ஒரு 10 நிமிஷம் குக்கர் ஆறிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். இந்த அரை எலுமிச்சை சாறை அது மேலே பிழிஞ்சிருங்க.
சூடான சுவையான க்ரீன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ரைத்தா வச்சு சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்க.